ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கணவன் மனைவியை மட்டம் தட்டி மட்டம் தட்டி வைக்கும்போது மனைவிக்கு என்னடா வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வருது. முதல்ல நீங்கள் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்துட்டீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காது அதெல்லாம் அவங்களுக்கு தெரியவே செய்யாது கணவனுக்கு. ஆனால் மனைவியானவள் அவங்களுக்கு பிடிச்சது மாதிரி ரொம்ப அன்பு வச்சுருக்கேன், ரொம்ப அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அவங்களுக்கு பணிவிட செய்கிற மாதிரி நீங்கள் செய்யும் போதும் அங்கேருந்து அன்பான வார்த்தைகள் கிடைக்குமா அப்படின்னா இல்லை. அப்படிங்கும்போது விலகிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க, விலகவும் விட மாட்டாங்க. ஏன்னா யாருமே இல்லாத நேரம் ரொம்ப பாசத்தை கொட்டுவாங்க. அதே இது வெளியே போய் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போனீங்கன்னா உங்களை யாருன்னே தெரியாதது மாதிரியும் உங்களை ஏதோ மாதிரி நீங்கள் பின்னால் நடந்து வருவீங்க. அவங்க அவங்க ஓல்டு ஃப்ரெண்டு, அவங்கள ரிலேட்டிவ் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இம்பார்ட்டண்ட்டு கொடுத்துட்டு உங்களை ஒரு மனுஷி மாதிரியே யோசிக்க மாட்டாங்க. உங்களுக்கு அங்கே மதிப்பே இருக்காது. அப்போது இந்த மதிப்பை இழக்க காரணம் என்னென்னா நீங்கள் தாங்க. அளவுக்கு மீறி அவங்களுக்கு அடிபணிஞ்சு போகிறதுனால. அதுக்காக கணவனை எதிர்த்து நிற்கணும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். மனைவியானவள் கணவனுக்கு, அதாவது ரெண்டு பேரும் சமம். அதே மாதிரி சில வீட்டில் பாருங்க, மனைவி கணவனை அடிப்பணிய வைக்கிறது, கணவனுக்கு ஒரு மதிப்பே கொடுக்கறது இல்லை. மட்டம் தட்டி மட்டம் தட்டி மட்டம் தட்டி அவங்க அப்படி பேசும்போது அந்த குடும்ப உறவுலேயும் ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை. விலகி போகலாம் அப்படின்னா குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தைகளுடைய முகத்துக்காக ஒருவரை ஒருவர் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காங்க.